Erode village லைஃப்லேருந்து லோகநாயகி. மழை எப்படா வரும், இந்த தூசியெல்லாம் அப்படியே அமர்ந்து போகுன்ற மாதிரி ஃபீலாக இருக்குது. வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூசி வீடு ஃபுல்லாக 2 நாள் ஸ்பெண்ட் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா நல்லா ரீஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறேன். கவுண்டர் டாப் கிட்ட இருந்த எல்லாத்தையும் தூக்கிட்டு கொஞ்சம் சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்கிறேன். அதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஒரு 2 நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு சஷ்வினுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஸ்கூல் வந்து எக்ஸாம் சென்டரு, அதனால லீவ் விட்டுருந்தாங்கன்னு சொல்லிட்டு சரி dmart போயிட்டு வரலாம், கொஞ்சம் பிஸ்னஸ்க்கு தேவையான பர்ச்சேஸ்லாம் பண்ண வேண்டியது இருந்துச்சு Erode இல். அது பண்ணுறதுக்கு முன்னாடி அப்படியே dmart போயிட்டு வரலாம், கௌரி வரேன் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு 3 பேரும் சேர்ந்து கிளம்பிட்டோம். எல்லா பிளானும் பண்ணிவிட்டு வீட்டில் கிளம்பும்போதே பார்த்தீங்கன்னா 12 மணி. Erode போய் சேரும்போது 1 மணி. கௌரி வந்துட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நானும் சஷ்வினும் ஃபஸ்ட்டு சரி நம்ம கௌரி வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்க வேண்டாம், நம்ம பத்ரகாளி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா Erode பத்ரகாளி அம்மன் கோயிலில் வந்து இப்போ தான் கொஞ்சம் கட்டட வேலையெல்லாம் போயிட்டு இருக்கிறதுனால ஒரே ஒரு சின்ன ரூம்குள்ளே வந்து கண்ணாடியெல்லாம் வச்சு சாமி பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால போனோன்னே டக்குன்னு வேலை முடிஞ்சிருச்சு. வந்து கௌரியை பிக்கப் பண்ணிட்டு 3 பேர் வந்துட்டோம். போனோடனே வந்து ஃபஸ்ட்டு வேலை ஒரு கடையில் பூந்து சாப்பிட்டுட்டோம் 3 பேரும். எப்படியோ dmart போனால் ஒரு 2-3 மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறமா வந்து சாப்பிட்றதுக்குள்ளே டயர்டாயிருன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு அப்புறமா போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இன்னொரு மண்பானை கடை இருந்துச்சு. அதில் பார்க்குறதுக்கு முன்னாடியே பார்க்குறதுக்கு சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. சரி நமக்கு தகுந்த மாதிரி ஏதாவது இருக்குதான்னு சொல்லிட்டு 3 பேரும் ரிட்டன் வந்து போய் பார்த்தோம். ஆனால் மண்பானையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பொருட்கள் இல்லை அங்கே. செலக்டிவாக வந்து ஒரு 2-3 ஐட்டம்ஸ் மட்டும், அதுவும் முன்னாடி டெக்கரேஷனுக்காக வைக்கிற மாதிரி மட்டும் இருந்துச்சு. நம்ம சமைக்கிற மாதிரியான பாத்திரம்லாம் இல்லை. சரின்ட்டு திரும்ப ஒரு யூடேனை போட்டு 3 பேரும் அப்படியே வந்து நேராக டிமார்ட்க்கு போயிட்டோம். சஷ்வின் பார்த்தீங்கன்னா அங்கே சரியாகவே சாப்பிடல, பிரியாணிங்காட்டி அவனுக்கு பிடிக்கவும் இல்லை. சரி நானும் கௌரியும் சாப்பிட்டுட்டு அவன் பார்த்தீங்கன்னா அந்த ரோஸ் மில்க் மட்டும் குடிச்சிட்டான். கௌரி நிறைய வாட்டி போயிட்டாங்க டிமார்ட்டுக்கு. நான் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன் Erode இல் இருக்கிற டிமார்ட்டுக்கு. ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சேலம்ல இருக்கிற டிமார்ட்டுக்கு போயிட்டு அங்கே கொஞ்சம் பர்ச்சேஸ்லாம் பண்ணிட்டு வந்தேன். அப்போது ஒரு வேலையாக போனதுனால அப்படியே வந்துட்டு அந்த கண்ணாடி பாட்டில்லாம் 4 பாட்டில் 100 ரூபாய்க்கு இருக்கும் பார்த்தீங்களா, 99 ரூபாய்க்கு. அதில் வந்துட்டு அப்பயே வாங்கிட்டு வந்துட்டேன். சரி Erode டிமார்ட்டில் வந்துட்டு ஸ்டார்டிங்கில் வந்து அவ்வளோ ஸ்டாக் இல்லை, நிறைய ஐட்டம்ஸ் இல்லை. நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நிறைய ஐட்டம்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. என்னதான் வெளியில் வந்துட்டு இத்தனை கடைகள் இருந்தாலும் நம்ம ஒரு ஒரு பொருளுக்கும் ஒரு ஒரு கடையாக போய் போய் ஏறி ஏறி இறங்கி பார்த்துட்டு இருக்கணும். அதுவே எந்த கடையில் எந்த பொருள் இருக்குதுன்னு தெரியாது. டிமார்ட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா பொருளுமே நிறைய ஆர்கனைசர்ஸ், நிறைய மளிகை சாமான் இருக்கும். எல்லாமே ஒரே இடத்துல இருக்கிறதுனால நம்ம போனால் வந்துட்டு ஒரு 2-3 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்துட்டு நமக்கு எது தேவைப்படுமோ அதை பார்த்து வாங்கிட்டு வந்துக்கலாம். எனக்கு அந்த சேர்லாம் ஓப்பன் பண்ணி எடுக்க தெரியலன்னு சொல்லிட்டு சஷ்வின் பார்த்தீங்கன்னா அவனை ஓப்பன் பண்ணி உட்காந்து காமிச்சு மறுபடியும் அந்த ஏணி மேலாம் ஏறி காமிச்சிட்டு இருக்கிறான். ஃபஸ்ட்டு போன உடனே செகண்ட் ஃப்ளோர் போயிட்டோம் டேரெக்டாக. அங்கே தான் வந்துட்டு நமக்கு தேவையான எல்லா பொருளுமே இருக்குன்ட்டு போனால் வந்துட்டு கிளாஸ் பாட்டில்ஸு, அந்த பிளாஸ்டிக் ஆர்கனைசர்ஸ் எல்லாமே இருந்துச்சு. அப்புறம் ஃபஸ்ட்டே வந்து ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ்லாம் பார்த்தோம். அதில் வந்துட்டு ஒரு 2-3 ஃபைலை மட்டும் எடுத்துக்கிட்டோம். மற்றபடி பாக்ஸ் எல்லாமே வந்துட்டு இப்போ தேவைப்படாது. இந்த இயர் முடிய போகுது. இனி அடுத்த வருஷம் வரும்போது இன்னமும் நிறைய கலெக்ஷன்ஸ் வரும், அப்போ வாங்கிக்கலாம் வாடான்ட்டு. சஷ்வினுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சஷ்வினுக்கு மட்டும் கிடையாது, கௌரிக்குமே அந்த பாக்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. 2 பேரும் பக்கத்துலேயே நின்றுட்டு இருந்தாங்க. சரி வாங்க அடுத்த வருஷம் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு பேசிட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கிட்டு கீழே வந்துட்டு பில் எல்லாம் போட்டுட்டு இந்த ட்ராலியை வந்துட்டு பார்க்கிங்க்கு எடுத்துகிட்டு போகலான்னு பிடிச்சிட்டு நின்னோம். கௌரி வந்துட்டு நின்றுட்டு அதை பிடிக்காம பேசிட்டு இருந்தோம் பாருங்க. ட்ராலி பாட்டுக்கு போயிடுச்சு. அப்புறமா ஓடி போய் அதை திருப்பி ரிட்டர்ன் எடுத்துகிட்டு வந்தாங்க. சஷ்வினுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ராலியை தள்ளுறது ரொம்ப பிடிக்கும். சரி குட்ரா நானும் ஒரு வாட்டி தள்ளி பார்க்கணும்னு சொல்லிட்டு பார்த்தேன். எனக்கும் பார்த்தீங்கன்னா உள்ள அந்த ட்ராலியை சும்மா நடக்கிறதுக்கும் அந்த ட்ராலியை தள்ளிட்டே நடக்கிறதுக்கும் நல்லா தான் இருந்துச்சு. நமக்கு வந்துட்டு ஒரு சப்போர்ட் கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. அவன் பாருங்க அதை வச்சுக்கிட்டு வண்டி ஓட்டுற மாதிரி ஓட்டிட்டு இருக்கிறான். சரி எல்லாத்தையும் வந்து பாதியை ஸ்கூட்டியில் போட்டுட்டு பாதி வந்துட்டு கட்டப்பையில் போட்டுட்டு ரெண்டு பேரும் கிளம்பி வந்துட்டோம். இது ஒரு விஷயம், dmart லாம் போனால் வந்துட்டு நம்மளே கட்டப்பை எடுத்துகிட்டு போயிடணும். நான் எடுத்துகிட்டு போகாமல் போயிட்டு கௌரி பார்த்தீங்கன்னா ரெண்டு எடுத்துகிட்டு வந்தங்காட்டி ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒன்றா ஷேர் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறமா இந்த கருங்கல்பாளையம் ஏரியாவில் வந்துட்டு அந்த பழைய மரக்கடெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கெல்லாம் ஆர்கனைசர்லாம் இருக்கும், காப்போடு மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு கௌரி வந்துட்டு இந்த பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணுற பொருள், சேல் பண்ணுற பொருள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு ஆர்கனைசர் வேணும், வாங்க போய் பார்த்துட்டு வரலாம்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அங்கே போய் ஒரு 2-3 கடையை பார்த்துட்டு வந்தோம். அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா கருங்கல்பாளையம்ல வந்து அந்த சாய்பாபா கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்படியே yasho jewellers வந்துட்டு ஓப்பன் பண்ண அன்னைக்கு போனது தான். அதுக்கப்புறமா போகவே இல்லைன்னு சொல்லிட்டு அங்கேயே ஒரு விசிட் அடிச்சுட்டு ஒரு சின்ன வேலை இருந்துச்சு, அதையும் முடிச்சுட்டு அங்கேயே வந்துட்டு ஓசிட்டி எல்லாம் குடிச்சிட்டு ஜாலியாக பேசிட்டு இருந்துட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டோம். கௌரி வந்துட்டு காலையில் சாப்பிடாம மத்தியானம் மட்டும் சாப்பிட்டு அப்புறம் dmart லாம் சுற்றிட்டு வெயிலில் அலைஞ்சிட்டு வந்தங்காட்டி கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டாங்க. அதனால அவங்க டீயும் குடிக்க மாட்டாங்கன்றதுனால நானும் சஷ்வினும் எல்லாரும் டீயை குடிச்சிட்டு மச்சானார் பையன் வந்துட்டு பப்ஸ் வாங்கி கொடுத்தான்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒன்றா சாப்பிட்டு வயிறை ஃபில் பண்ணிட்டு நானும் கௌரியும் வந்துட்டு சஷ்வின் அங்கேயே உட்கார வச்சுட்டு கொங்காலம்மன் கோயில் வீதியில் வந்து கொஞ்சம் பிஸ்னஸ் திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் கிளம்பிட்டோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் புதுசாக என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்குது மெட்டியில் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்துட்டு இருந்தேன். அங்கே ஹெல்ப்புக்கு இருக்கிற அக்கா தான் எடுத்து எடுத்து காமிச்சிட்டு இருந்தாங்க. நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கவரோட எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். கவரோட பார்த்தீங்கன்னா தெரியாதுன்னு சொல்லிட்டு அந்த அக்கா வந்துட்டு ஓப்பன் பண்ணி ஒன்று ஒன்றா காமிச்சிட்டு இருந்தாங்க. பியூர் சில்வர்லேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. நான் இப்போ காமிச்சிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா sterlingsilver. அது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், எந்த டிசைன் வேணாலும் மேக் பண்ணலான்றதுனால இதை பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. நீங்கள் போனீங்கனாலும் பார்க்கலாம். அது போக நிறையா குழந்தைங்களுக்காக வந்து சாப்பாடு ஊட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த வெள்ளி கிண்ணம், தட்டு, பிரேஸ்லெட்டு, செயின் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. சஷ்வின் ஓப்பனிங் அன்றைக்கே ஒரு செயின் வாங்கிட்டான். திருப்பியும் வந்துட்டு செயின் மாடல்ஸ் பார்த்துட்டு இருந்தான். அது போக குத்து விளக்கு, காமாட்சி விளக்குன்னு சொல்லிட்டு பூஜைக்கு தேவைப்படுற எல்லாமே நிறையவே கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கிறதுனால எப்போ போனாலும் நல்லா டைம் எடுத்து பொறுமையாக பார்த்து செலக்ட் பண்ணி நமக்கு பிடிச்சதா எடுத்துகிட்டு வரலாம். கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Erode டில் அவதார் ஜுவல்லர்ஸுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது, yasho jewellers பேரில். ஒரு வழியாக 6:30க்கு மேலே கிளம்பி கௌரியை வந்துட்டு பஸ் ஏற்றி விட்டுட்டு நானும் சஷ்வினும் ஒரு 7, 7:30 கட்ட வீடு வந்து சேர்ந்துட்டோம். இப்போ வாங்க dmart ல என்னென்ன வாங்கணும்னு பார்க்கலாம். இந்த 2 ஃபைல் வாங்கினோம். ஃபர்ஸ்ட் இருக்கிறது பார்த்தீங்கன்னா 19 ரூபாய். அது கொஞ்சம் லேசான ஃபைலு. சஷ்வினுக்கு வந்துட்டு ஸ்கூலில் டெஸ்ட் பேப்பர்ஸ்லாம் போட்டுக்கிறதுக்கு யூஸ் ஆகும்னு வாங்கினேன். மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஜிப்போட கொஞ்சம் கிளாத் வந்துட்டு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரியான ஃபைலு. அது 49 ரூபாய். அது பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்குலாம் போகிறப்போ ஒரு 4-5 பேப்பர் மட்டும் எடுத்துகிட்டு போவோம், அதனால நமக்கு யூஸ் ஆகும்ன்ட்டு வாங்கினேன். அப்புறமா இந்த ஒரு 5 பென் இருக்கிற மாதிரியான ஒரு பவுச்சு. சஷ்வின் ஒரு 2-3 ஸ்நாக்ஸ், பிஸ்கட் பேக்கெட்ஸ்லாம் எடுத்தா. நான் வந்து ரப்பர் பேண்ட் வாங்கினேன். இது ரெண்டுமே வந்துட்டு ஒன்று ஒன்லி 10 10 இருக்குதுன்னு நினைக்கிறேன். 35 ருபீஸு. நல்ல குவாலிட்டியாக இருந்துச்சு.
அது போக எப்பயுமே வந்துட்டு விம் லிக்விட் தான் வாங்குவேன். இந்த வாட்டி வந்து ப்ரில் ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு அது வாங்கினேன். இந்த ஒயிட் கலர் பேஸ்கெட் பாருங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் வாங்கினது பார்த்தீங்கன்னா வெங்காயம் உரிச்சிட்டு அப்படியே வாஷ் பண்ணி வச்சுக்கலான்றதுக்காக வாங்கினேன். அது பார்த்தீங்கன்னா இப்போ பல வழியில் வந்து யூஸ் ஆகிட்டு இருக்குது. திராட்சையெல்லாம் கழுவி அப்படியே வச்சுட்டோம்னா டைனிங் டேபிள் மேலே அடியில் ஒரு தட்டு வச்சுட்டா தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும். அப்போ எடுத்து சாப்பிட்றதுக்கு வசதியாக இருந்துச்சு. அது போக ஹமாம் சோப்பு இந்த நியூட்ரி சாய்ஸில் வந்துட்டு 1 கிலோ பேக் அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன். எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்துட்டு பிஸ்கட் டீயில் தொட்டு சாப்பிடுவோம். அப்புறம் இந்த வடகம் வந்து 2 பேக்கெட் வாங்கினோம். ஒன்றில் வந்துட்டு ஜவ்வரிசி வடகம், இன்னொன்றில் வந்துட்டு கலர் வடகம். எனக்கு இந்த ஜவ்வரிசி வடகம் அவ்வளோவா பிடிக்காது. கௌரி வாங்கினாங்களேன்னு சொல்லிட்டு சஷ்வினும் பார்த்தீங்கன்னா ஒரு கவரில் வந்து கொஞ்சம் அள்ளி போட்டுட்டான். சரி ஓகேன்ட்டு அது வாங்கியாச்சு. அப்புறமா கோதுமை மாவு 2 கிலோ. இந்த வடை எடுக்கிற அரிக்கு பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப நாளாகவே வந்துட்டு எந்த கடைக்கு போனாலும் எடுத்து எடுத்து கையில் வச்சுட்டு அப்புறமா திரும்ப கடையிலே வச்சுட்டு வந்துடுவேன். ஏன்னா ரொம்ப ரேட் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா 79 ருபீஸ் தான் போட்டிருந்தாங்க. நல்ல குவாலிட்டியாகவும் இருந்துச்சு. சிலிண்டர் ஒன்று தூக்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறமா ஒரு ஸ்நாக்ஸு. இந்த டிஃபன் பாக்ஸ் பாருங்கள், நல்லா ஸ்லீக் பாக்ஸு, சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பாக்ஸும் முடியும் பார்த்தீங்கன்னா ஒரே சைஸில் தான் இருக்கும். ஆனால் ஒரு 10 சப்பாத்தி 10 பூரி எல்லாம் வைக்கலாம் தாராளமாக. அதாவது அந்த பாக்ஸோட சைஸ்லேயே செஞ்சோன்னா சஷ்வினுக்கு வந்துட்டு இப்போ டிஃபன் பாக்ஸ் இதுதான் 99 ரூபாய் தான். நம்மளும் வந்துட்டு எங்கேயாவது தூரமாக போகிறோம்னா ஹேண்ட்பேக்குள்ளே வந்துட்டு டிஃபன் பாக்ஸ் இருக்கிறது தெரியாமல் வச்சுட்டு போய்க்கலாம். நல்லா அகலமாக பிளேட் மாதிரி இருக்கிறதுனால அதுக்குள்ளேயே பனைஞ்சு சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும். இந்த கிளாஸ் பாக்ஸுமே ரெக்டாங்கிள் சைஸில் இருந்தங்காட்டி அதுவும் பிடிச்சி போய் வாங்கிட்டோம். சரி ஃப்ரிட்ஜில் வந்துட்டு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வச்சுக்கலான்ட்டு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நானும் கௌரியும் ஆளுக்கு ஒன்று ஒன்று தூக்கிட்டு வந்துட்டோம். அது போக கொங்காலம்மன் கோயில் ஸ்ட்ரீட்டில் மார்க்கெட்டுக்குள்ளே வந்துட்டு பூண்டு ஆளுக்கு 1 கிலோ வாங்கிட்டு அப்புறமா பிஸ்னஸ்க்கு தேவைப்படுற மாதிரி அந்த ப்ரௌன் டேப்பு, செல்லோ டேப்பு அதெல்லாமே வாங்கிட்டு கடைவீதியில் வந்துட்டு ஒரு பட்டியாலா பேண்ட்டு அந்த ஷாப்புக்குள்ளே போயிட்டு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பட்டியாலா பேண்ட்டும் தூக்கிட்டு கலர் கலராக தூக்கிட்டு வந்துட்டோம். எப்படி இருந்தாலுமே இந்த பட்டியாலா லெகின்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு தான் போட முடியும். அதுக்கப்புறமா வந்துட்டு வெளுத்து போயிடும், இல்லைன்னா பிஞ்சிடும். அதனால சரி ஓகே இந்த ரேட்டுக்கு கிடைச்சாலே போதும்னு சொல்லிட்டு ஒரு லோக்கல் கடையில் போயிட்டு இந்த பட்டியாலா பேண்ட்டும் ஒரு ஷாலும் வாங்கிட்டு வந்துட்டேன். ஷஷ்வினுக்கு வந்துட்டு வர்ற வழியில எனக்கு நானும் காளான் கிரேவியும் வேணும்னு சொல்லிட்டு ஒரே அடம் பிடிச்சிட்டான். எப்போ erode போனாலும் அவனுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துருவேன். அது என்னவோ தெரியல, அவனுக்கு அந்த பஞ்சாபி ஸ்டைலில் செய்கிற எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்கு. சரின்ட்டு 2 நான் மட்டும் வாங்கிட்டு ஒரு காளான் கிரேவி வாங்கிட்டு வந்து நாங்களும் தோசை ஊற்றி சாப்பிட்டாச்சு. அது போக அந்த கூடை பாருங்க, மூங்கில் கூடை தான். நல்லா வந்துட்டு ஒரு 2-3 கிலோ தக்காளி எல்லாம் போட்டு வச்சுக்கலாம். நான் வந்து சின்ன வெங்காயம் போட்டு வச்சுக்கலான்றதுக்காக அந்த கூடை வாங்கிட்டு வந்தேன். கூடையே பார்த்தீங்கன்னா 120 ரூபாய் தான். அதுலேயும் வந்து 10 ரூபாய் கம்மி பண்ணிட்டு 110 ரூபாய்க்கு கொடுத்துட்டாங்க. இந்த பேண்ட் எல்லாமே வந்துட்டு லோக்கல் கடையில் வாங்குறதுக்கும் dmartல வாங்குறதுக்கும் நல்லாவே டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. நல்ல குவாலிட்டி, எவ்வளோ டைட்டாக பிடிச்சிக்குது. நம்ம வந்து 2 சுற்று போட்டாலே போதும், அந்த லூஸ் ஆகிறது இல்லை ஹேருக்கு. ஒன்றில் வந்து 6 பேண்ட் இருந்துச்சு, இன்னொன்றில் வந்து 12 பேண்ட் இருந்துச்சு. அந்த சைஸை பொறுத்தாட்டுக்குது. அது போக சஷ்வினுக்கு ஒரு செப்பல், எனக்கு ஒரு செப்பல் வாங்கினோம். அப்புறம் நமக்கு வேறு எதையாவது புதுசாக வாங்கிட்டு வந்து உடனே யூஸ் பண்ணி ஆகணுன்றதுனால நைட்டோட நைட்டாக வாஷ் பண்ணி வச்சுட்டேன். அடுத்த விளாக்ல பார்க்கலாம்.